சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜும்ஆவினுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கிற வர இருக்கின்ற அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுவின் மேலான நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே இப்படி சொல்லி தருவான்: வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹய்யின். உலகத்திலே எல்லா உயிருள்ள வஸ்துக்களும் நீரினால் அமைந்திருக்கிறது. தண்ணீரை அடிப்படையாக கொண்டு அதை நான் தயார் செய்திருக்கிறேன், படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்திலே சொல்லுவான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹு தாலா இப்படி சொல்லுகின்றான்: வல்லாஹு ஹலக குல்ல தாப்பத்தின் மிம்மா. ஒவ்வொரு கால்நடைகளும் ஒவ்வொரு உயிரினங்களும் நீரிலிருந்து அவைகள் படைக்கப்பட்டிருக்கிறது. ஃபமின்ஹும் மையம்ஷி அலா பத்னி. அந்த கால்நடைகளிலே வயிற்றினால் ஊர்ந்து செல்லக்கூடியவர்கள் இருக்கிறது. ஒமின்ஹும் மையம்ஷி அலா ரிஜ்லைன். அந்த கால்நடைகளிலே இரண்டு கால்களை கொண்டு நடக்கக்கூடிய பிராணிகள் இருக்கிறது. ஒமின்ஹும் மையம்ஷி அலா அர்பா. நான்கு கால்களை கொண்டு நடக்கக்கூடிய பிராணிகள், தாபத்துகள் உலகத்தில் இருக்கிறது. யஹ்லுகுல்லாஹு மா யஷா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நாடியதை படைக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். இந்த ரெண்டு வசனங்களும் உலகத்தில படைப்புகள், உயிருள்ள படைப்புகள் படைக்கப்படுவதற்கு அஸ்திவாரமாக அடிப்படையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்ணீரை மையமாக கொண்டு படைத்திருக்கிறார். நீரின்றி அமையாத உலகு என்று வள்ளுவர் சொல்லுவார் அல்லவா? உலகத்தில் இருக்கின்ற எல்லா படைப்புகளும் நீரை கொண்டு அல்லாஹு தாலா படைத்திருக்கிறார். நீரை அடிப்படையாக வைத்து படைத்திருக்கிறார். ஏன் மனிதன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது மண்ணினால் படைக்கப்பட்டவன் என்று சொல்லுவான், மண்ணால் படைக்கப்பட்டவன் என்று சொல்லுகின்றோம். அந்த மண்ணினுடைய தன்மைகளை அல்லாஹு தாலா குர்ஆன்ல விவரித்து வேறு வேறு இடங்களில் இப்படி சொல்லுவான். ஒரு இடத்துல இப்படி வருகிறது, அது குழைத்த மண், தண்ணீரை கொண்டு குழைத்த களிமண் என்று அல்லாஹு தாலா சொல்லி தருகிறார். அப்ப அதிலையும் நீர் என்ன செய்யப்பட்டிருக்கு, கலக்கப்பட்டிருக்கிறது. இப்படி உலகத்தில் எல்லா படைப்பினங்களும் எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படையாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நீரை அடிப்படையாக வைத்திருக்கிறான் என்று இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறது. இன்னொரு வசனத்தையும் நாம் சிந்திப்போம். அல்லாஹு தாலா சொல்வான், ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலன் ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா. பூமியை உங்களுக்கு நீங்கள் வாழ்வதற்கு வசதிக்காக வேண்டி நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். இந்த பூமியை நீங்க வாழ்வதற்கு வசதியாக, நீங்கள் இன்பமாக வாழ வேண்டும், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இந்த பூமியின் மூலம் பயணம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பூமியை நான் ஆக்கியிருக்கிறேன். வல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலன் ஃபம்ஷு ஃபீ மனாகிபிஹா வகுலூ மிர் ரிஸ்கி. நீங்கள் நாடிய இடங்களுக்கு அந்த பூமியிலே நீங்கள் நடந்து செல்லுகிறீர்கள், நீங்கள் நாடிய இடங்களுக்கு உங்களுடைய ரிசுக்கை தேடி நீங்கள் செல்லுகிறீர்கள், அதிலிருந்து நீங்கள் உண்ணுகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறான். வ இலைஹின் நுஷூர். ஆனால் ஒரு நாள் நீங்கள் எல்லாம் என் பக்கம் மீள இருக்கிறீர்கள், நீங்கள் எல்லாம் என் பக்கம் திரும்பி வர இருக்கிறீர்கள் என்பதை மாத்திரம் நீங்கள் ஞாபகம் போட்டு நீங்கள் உலகத்தில் வாழுங்கள் என்று இந்த வசனம் சொல்லித் தருகிறது. அப்ப நீரும் இந்த பூமியும் உலகத்திலே மனிதன் வாழ்வதற்கு ஏதுவாக, மனிதனுடைய வாழ்க்கையினுடைய வசதிக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே அமைத்து தந்திருப்பதாக அல்லாஹு தஆலா இந்த வசனங்களின் மூலமாக எல்லாம் நமக்கு தெரிவிக்கிறான். ஆனால் இவைகளின் மூலமாக உலகத்தில் அவ்வப்போது பெரிய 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 பேரிழப்புகள் ஏற்படுகிறது. அவ்வப்போது சுனாமிகள் மூலமாக, பூகம்பங்களின் மூலமாக, நிலச்சரிவுகள் மூலமாக, மழை வெள்ளம் மூலமாக, இப்படியாக பல பேரிடர்கள், இப்படியாக பல விஷயங்களின் மூலமாக பேரழிவுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சோதனைக்காகவும் இருக்கலாம், அல்லது மனிதன் பாவத்திலே வரம்பு மீறி செல்லுகின்ற பொழுது அவனை ரப்பினுடைய சிந்தனையின் பக்கம் திருப்புவதற்காக வேண்டி இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் சரி, சோதனையாக உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நீரின் மூலமாகவும் இந்த பூமியின் மூலமாகவும் பூமியிலே அவ்வப்போது பேரழிவுகளை பேரிடர்களை ஏற்படுத்தி அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? சோதனையை உலகத்தில் நடத்துகின்றான். ஈமானிய சோதனையை நடத்துகின்றான். பாவம் செய்பவருக்கு, அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடியவருக்கு ரப்பினுடைய சிந்தனைகளை இதன் மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகின்றான். அதனாலதான் அதுவும் சமீப காலங்களில் நிறைய பேரழிவுகள் தொடர்ந்து அங்கங்கு ஏற்படுகின்ற பேரழிவு, ஒரு பக்கம் பூகம்பங்கள், இன்னொரு பக்கம் இது போன்ற இடிபாடுகளிலே சிக்கி தவிக்கக்கூடிய சூழல்கள். அதனுடைய வரிசையில சமீப நாட்களிலே நாம் பரவலாக நமக்கு மத்தியிலே பேசப்படுகின்ற செய்தி கேரளாவிலே ஏற்பட்டிருக்கிற நிலச்சரிவு. கேரளா நம்மெல்லாம் சுத்தி பார்ப்பதற்குண்டான ஒரு அழகான பூமியாக அதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் அப்படித்தான் அதை ஏற்படுத்தியிருக்கிறார். அதை ஒரு அழகான இடமாக அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்திருக்கிறான். அந்த கேரளாவினுடைய அந்த மலை பிரதேசத்தை பார்ப்பதற்கு அழகாக நிறைய பேர் சென்றிருக்கலாம், போய் வந்திருக்கலாம். சுற்றுலா என்கிற பெயரிலே நாம் எல்லாம் நிறைய போயிருக்கலாம், பார்த்திருக்கலாம். அங்க இருக்கக்கூடிய இன்பங்களை, அங்க இருக்கக்கூடிய கிளைமேட்டுகளை எல்லாம் அனுபவித்திருக்கலாம். அந்த இடம் சமீப நாட்களாக அதிலும் நிறைய சுற்றுலா தலங்களை உள்வாங்கி இருக்கக்கூடிய இடம் கேரளா. அதுல ஒரு பகுதி தான் வயநாடு என்று சொல்லுகின்ற அந்த பகுதி. அதுவும் அதிக சுற்றுலா தலங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதி தான். அந்த நாள் ஒரே ஒரு இரவு தான். ஒரே ஒரு இரவிலே ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவு.
ஒரு இரவிலே ஏற்பட்டது. கிட்டத்தட்ட 12 மணிக்கு மேலாக ஆரம்பித்து ஒரு காலை 5 மணி வரை என்று சொல்லுகிறார்கள். அதற்குள்ளாக ஏற்பட்டிருக்கிற நிலச்சரிவுகள், அது ஏற்படுத்திய பாதிப்புகள், கிட்டத்தட்ட 3 ஊர்கள் முழுமையாக காணாமல் போய்விட்டது, மண்ணுக்குள்ளாக புதைந்து விட்டது. 500க்கும் அதிகமான வீடுகள் மண்ணுக்கு அடியிலே புதைந்திருக்கிறது. இது முடிவல்ல, இன்னும் தொடரும். அதே போல அதன் மூலமாக ஏற்பட்டிருக்கின்ற உயிரிழப்புகள் 360 தாண்டி இருக்கிறது. இதுவும் முடிவல்ல, இன்னும் அவர்கள் அங்கே மீட்பு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நேரத்தில் நாம் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் அதை அனுபவிப்பவர்கள் அங்கே அவர்கள் ஏற்படுகின்ற அந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அதிகம். அவங்க உணர்றவங்க, நம்ம பார்க்குறவங்களுக்கு நல்லா இது இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சுன்னு பார்க்குறோம், பேசுகிறோம். ஆனால் அதை உணரக்கூடியவர்கள், நாம் எப்பவுமே ஒரு விஷயத்தை அதிகமாக முன்னாடியே சொல்லிக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம். ஆனால் எப்பொழுது நாம் உணர்கிறோமோ அப்போதான் நமக்கு அந்த அந்த சிந்தனையில உரைக்கும். அப்படித்தான் நாம பழகி இருக்கிறோம். நிறைய விஷயத்தை முன்னெச்சரிக்கையாக சொல்லி இருக்கலாம், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், கவனமாக இருக்க வேண்டும். அது இஸ்லாத்தினுடைய விஷயமாக இருக்கட்டும், உலகத்தினுடைய விஷயமாக, எந்த விஷயத்தில் இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக பல விஷயங்கள் சொல்லப்பட்டால் நாம் என்ன செய்வோம்? எப்பவுமே அசால்ட்டாக தான் இருப்போம். ஆனால் எப்ப அதை உணர்கிறோமோ, எப்ப அது நமக்கு ஏற்படுகிறதோ, அந்த வழி எப்பொழுது நமக்கு வருகிறதோ அப்போதுதான் அதனுடைய முழு தன்மைகளை நாம் உணர்வோம். அந்த நிலையில இன்னைக்கு அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறார்கள்? மண்ணுக்கடியிலே புதைந்திருக்கிறார்கள். மண்ணுக்கடியிலே நிலச்சரிவு ஏற்படுத்தி எல்லாத்தையும் இழந்து நிற்கிறார்கள். அந்த மக்களுக்காக முதல் நாம் எல்லாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெகு சீக்கிரமாக அவர்களை இந்த இடிபாடுகளிலிருந்து, இந்த பிரச்சனைகளிலிருந்து அவர்களை எல்லாம் பாதுகாப்பானாக. அதே போல அங்கு மீட்பு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்து மென்மேலும் அவர்கள் அந்த பணியை சிறப்பான முறையில் முடிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விதத்திலும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு உதவி செய்வானாக என்ற துவாவை நாம் இனிமேல் டெய்லி அவர்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்ய வேண்டும். கண்ணியமிக்கவர்கள், இது மாதிரியான நிகழ்வுகள் சமீப காலங்களாக அதிகமாக நடக்கிறது. ஏதாவது ஒரு வகையில நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சோதனைகள் என்ற அடிப்படையிலும் இருக்கலாம், ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி, அல்லது மனிதன் பாவத்தில் அதிகமாக மூழ்கி செல்லுகின்ற பொழுது, மனிதன் இறைவனுடைய நினைவை விட்டும் தூரமாக செல்லுகின்ற பொழுது அல்லாஹ் தாலா இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி அவ்வப்போது அவனுடைய சிந்தனையின் பக்கம் திருப்புவதற்கு முயற்சி செய்கின்றான். ஆனால் எவ்வளவு நிகழ்வுகள் வந்தாலும் நாம் அதை மேலோட்டமாக பார்த்துவிட்டு கடந்து விட்டு செல்லுகிறோம், பேசிவிட்டு செல்லுகின்றோமே தவிர நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சிந்தித்து நமக்குண்டான ஒரு மாற்றத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டோமா என்பது ரொம்ப தூர நோக்கு சிந்தனையோடு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம். முதல்ல இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுது பயத்தின் மூலமாக, பொருளாதார இழப்பின் மூலமாக, உயிர்கள் இழப்பின் மூலமாக சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது அல்லது அந்த செய்திகளை நாம் கேள்விப்படுகின்ற பொழுது முதலிலே எந்த புலம்பமும் இல்லாமல் நாம் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கின்ற வார்த்தையாகத்தான் இருக்க வேண்டும். அதைத்தான் முதல்ல சொல்லணும். எந்த புலம்பலும் இருக்கக்கூடாது. அல்லாஹுடைய நாட்டம், நாம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள், அவனுடைய கைவசத்திலே அத்துணையும் இருக்கிறது. நாம் அவன் பக்கம்தான் திரும்ப செல்ல இருக்கிறோம், நாம் அவனிடத்தில்தான் திரும்ப செல்ல இருக்கிறோம் என்கின்ற அந்த வார்த்தையும் அந்த சிந்தனையும் அந்த மரணத்தினுடைய ஞாபகங்களும் தான் நம்முடைய உள்ளத்தில் முதல்ல ஏற்பட வேண்டும். ஏனென்றால் அது அல்லாஹ் சொல்லி தந்த திக்கர், அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கிற திக்கர். உங்களுக்கு சோதனை அது வெறுமனே மரணத்திற்கு மாத்திரம் பயன்படுத்துவது கிடையாது. எல்லா சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பார்த்தா எல்லா விதமான துன்பங்கள், ஒரு பொருள் காணா போயிட்டா கூட அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை இதுவாகத்தான் இருந்தது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஏதாவது ஒரு சோதனைகள் அவர் உட்கொள்ளப்பட்டால், ஏதாவது சோதனைக்கு அவங்க ஆளாக்கப்பட்டால் அல்லது சோதனைகளை கேள்விப்பட்டால் எந்த நிலையிலும் அவர்களுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை இதுவாகத்தான் இருக்கும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நான் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நாம் அவன் பக்கம் மீள செல்லுகிறோம் என்கின்ற விஷயத்தை தான் அந்த வார்த்தைகளின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். நாம் அல்லாஹ்வுக்குரியவங்க, நம்முடைய கையில் எதுவும் கிடையாது, நமக்கும் மரணம் இருக்கிறது, நாமும் அதை சந்திக்க இருக்கிறோம், நாமும் அல்லாஹ்வின் பக்கம் செல்ல இருக்கிறோம் என்ற ஒரு சிந்தனையை முதலாவதாக நாம் கொண்டு வர வேண்டுமே தவிர இதை குறித்து உண்டான புலம்பல்கள், இது போன்ற நிகழ்வுகள், பேரழிவுகள், பேரிடர்கள் ஏற்படுகின்ற பொழுது அதை பார்த்து வருகின்ற புலம்பல்கள் அது தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு முஃமினாக நம்முடைய வாயிலிருந்து நம்முடைய உள்ளத்தால் சொல்லப்படுகின்ற வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கின்ற வார்த்தையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை முதல் கட்டமாக உங்களுடைய உள்ளத்திலே பதிவு செய்கிறேன். அதுபோல இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு பல விஷயங்களை கற்றுத்தருகிறது, பல பாடங்களை கற்றுத்தரு. எவ்வளவோ விஷயங்கள் நம்ம கடந்து சென்று கொண்டுதான் இருக்கிறது. நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், எவ்வளவோ விஷயங்கள் நம்மை கடந்து செல்லுகிறது. ஆனால் நாம படிப்பினையாக எதையும் எடுத்துக்கொள்வது கிடையாது, நாம் பாடமாக எதுவும் எடுத்துக்கொள்வது கிடையாது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல அந்த நிறைய வரலாறுகளை சொல்லி தருவான். வரலாறை முடிக்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? முஃமின்களுக்கு, அறிவுடையவர்களுக்கு இதுல படிப்பினை இருக்கிறது என்று சொல்லுவான், முஃமின்களுக்கு இதுல படிப்பினை இருக்கிறது என்று சொல்லுவான், சிந்தித்து இருக்கக்கூடியவர்களுக்கு இதுல படிப்பினை இருக்கிறது என்று சொல்லுவான். வரலாறு சொல்வதனுடைய நோக்கம் அதுதான். உலகத்தில குர்ஆனில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா சமூகம் அழிக்கப்பட்ட வரலாறுகளை சொல்லுகின்றான். எப்படி எப்படிலாம் அழிக்கப்பட்டாங்க, என்ன பாவம் செஞ்சாங்க, எதனால் அழிக்கப்பட்டார்கள், எல்லா வரலாறையும் சொல்லித்தரான். காரணம் என்ன? நீங்க படிப்பினை பெறணும், நீங்க அதை படிச்சு பார்த்து படிக்க படிக்க படிக்க, அதை ஓத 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 நீங்க படிப்பினை பெறணும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சீராக்கி கொள்ள வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரலாறுகளை குர்ஆனிலே தொகுத்து சொல்லுகிறான். அதே போன்றுதான் நாம் கடக்கின்ற எல்லா நிகழ்வுகளும் வெறுமனே செய்திகளாக கடந்துவிடக் கூடாது. முதலில் அதில் நிறைய பாடங்கள் அதில் உள்நோக்கி இருக்கிறது. நம்ம நிறைய பேரழிவுகளை பார்க்கிறோம், நிலச்சரிவுகளை நாம் சமீபத்திலே பார்த்தோம். இது எல்லாத்துலேயுமே தினத்தந்தியில ஒரு செய்தி ஒன்று போடுறாங்க. அதிலிருந்து தப்பித்த ஒரு பெண்மணி சொல்லுகிறார். ஒரே ஒரு பெண்மணி, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மணி அதிலிருந்து தப்பிச்சிருக்கிறார். அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க? நான் என்னுடைய குடும்பத்தை என்னால் காப்பாற்ற முடியவில்லை, என்னுடைய தங்கையினுடைய சகோதரியினுடைய குடும்பத்தை என்னால் காப்பாற்ற முடியவில்லை, என்னுடைய வீடுகள் என்னுடைய கண் முன்னாலே சென்று கொண்டிருக்கிறது, என்னுடைய பொருளாதாரம் நான் சேர்த்து வைத்திருந்த விஷயங்கள் எல்லாம் என் கண் முன்னாலே மண்ணோடு மண்ணாக புதைந்து கொண்டிருக்கிறது, என்னால் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி சொன்ன செய்தி தினத்தந்தியினுடைய நாளிதழ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியாக பல நிகழ்வுகள், ஒவ்வொரு பேரழிவுகள் பேரிடர்களை நாம் எதிர்கொண்டுகின்ற பொழுதும் மனிதனால் அதை காப்பாற்ற முடியவில்லை. இது என்ன ஒரு தகவலை தருகிறது தெரியுமா? ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் என்ன சிந்தனை இது கொண்டு வர வேண்டும் தெரியுமா? மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான். குலிகல் இன்சானு லஈஃப், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் அல்லவா, மனித சக்திங்கிறது பலகீனமானதுதான். ஒரு அளவுக்கு மேல அவனால எதையும் காப்பாற்ற முடியாது. நான் சக்தி வாய்ந்தவன், நான் எல்லாத்தையும் செய்து விடுவேன் அப்படிங்கிறவங்க எல்லா பேரழிவுகளும் எதையும் தங்களால் காப்பாற்ற முடியவில்லை. ஏன்? தன்னுடைய சொந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியவில்லை, தன்னுடைய சொந்த பொருளாதாரத்தை பாதுகாக்க முடியவில்லை, தன்னுடைய சொந்த வீட்டை பாதுகாக்க முடியவில்லை. இதெல்லாம் நமக்கு உணர்த்துகின்ற சொல்லுகின்ற செய்தி இதுதான். மனிதனுடைய சக்தி அது அவ்வப்போது அல்லாஹுவினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி நிரந்தரமான சக்தி உடையவன் அது அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நிரந்தர சக்தி இருக்கிறது. அல்லாஹ் மட்டும்தான் அனைத்திற்கும் இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்திற்கும் ஆற்றல் பெற்றிருக்கிறவன். மனிதனுக்கு தற்காலிகமாக சக்திகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதனுக்கு உயிராக இருக்கட்டும், பேசுகின்ற பேச்சாக இருக்கட்டும், பார்வையாக இருக்கட்டும், எல்லாமே தற்காலிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிந்தனையை நம்ம கொண்டு போகணும். எல்லாமே நான் எனக்கு ஹயாத் இருக்குது, இதை வச்சுக்கிட்டு மனிதன் என்ன செய்யறான்? உலகத்துல பெருமை அடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நான் உயிரோட இருக்கிறேன், உயிரோட இருக்கிறேன். அந்த ஹயாத்து வெளியே வந்துருச்சுன்னா நம்முடைய பெயரே வேலை. நான் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேங்கிற பார்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தற்காலிகமாக நமக்கு கொடுத்திருக்கிறான். அவன் நாடினால் பார்வையை எடுத்து விடுவான். பார்வை இல்லாதவர்களை குருடு என்று சொல்லுகின்றோம். உலகத்தில் பார்க்கின்றோமா இல்லையா? செவிப்புலன் அல்லாஹ் தற்காலிகமாக கொடுத்திருக்கிறான். இது அல்லாஹ் கொடுத்த நிஅமத். ஆனால் அதை அல்லாஹ் நாடுகின்ற பொழுது அவன் எடுத்து விடுவான். இதே போன்று பேசுகின்ற திறன், பார்ப்பது, கேட்பது, நம்முடைய ஹயாத், உயிர் சக்தி, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆற்றல், இதெல்லாமே நமக்கு என்ன சிந்தனையை கொண்டு வர வேண்டும் தெரியுமா? இது எல்லாமே அல்லாஹ் எனக்கு தற்காலிகமாக கொடுத்திருக்கிறான். உலகத்துல இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. இதை வைத்து நான் துனியாவில் எதையும் சாதித்து விட முடியாது. இதை வைத்துக் கொண்டு உலகத்தில் பெருமை அடிப்பது எந்த பலனையும் தராது. இதை வைத்துக் கொண்டு நான் உலகத்திலே பெரியாள் என்று தன்னை மாற்றிக்கொள்வது, நினைத்துக் கொள்வது எந்த ஒரு பயனையும் நமக்கு தராது. இதுக்கெல்லாம் மேல இறைவனுடைய சக்தி ஒன்று இருக்கிறது, இறை சக்தி இருக்கிறது. இவைகளையெல்லாம் அல்லாஹ் எனக்கு தற்காலிகமாக கொடுத்திருக்கிறான் என்ற பாடத்தை இந்த பேரழிவுகள் எல்லாம் நமக்கு கற்றுத்தருகிறதா இல்லையா?
நமக்கெல்லாம் இந்த பேரழிவுகளில் செய்திகள் பார்க்கிறோம். பார்க்கின்ற பொழுது என்ன சிந்தனைகள் வருகிறது? நம்முடைய ஆற்றல் என்பது ஒரு அளவுக்குத்தான், நமக்கு மேலே உள்ள ஒரு ஆற்றல், அதை தான் இறை சக்தி என்கின்றோம். இறைவனுடைய சிந்தனையை உங்களுடைய உள்ளங்களிலே கொண்டு வர வேண்டும். இந்த தகவல்கள் எல்லாம் இறைவனுடைய ஞாபகத்தை உங்களுடைய உள்ளங்களிலே, இறைவனுடைய ஆற்றலை ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் கொண்டு வந்து ஒரு பாடமாக அவன் கற்க வேண்டும் என்பதுதான் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. மனிதனுடைய பலகீனத்தை காட்டுகிறது. மனிதன் எவ்வளவு பலகீனமானவன் என்பதை காட்டுகிறது. எவ்வளவுதான் நவீனம் வளர்ந்தாலும் யாராவது காப்பாற்ற முடியுதா? எவ்வளவுதான் விஞ்ஞானம் வளர்ந்து கிடக்கிறது, எல்லா கருவிகளும் இருக்கிறது, முன்னாடியே அலர்ட் செய்கிறோம், ரெட் அலர்ட், மஞ்சள் அலர்ட், அதுக்கு சண்டை போடுறாங்க. ஒருவர் சொல்லுகிறார், நாங்கள் தான் முன்னாடியே சொல்லிட்டோமே அங்கே இது ஏற்படும், மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டோமே அப்படின்னு ஒருவர் சொல்ல, இன்னொருவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை நீங்கள் வந்து மழை வரும்னு சொன்னீங்க, நிலச்சரிவு வரும்னு சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேரளாவில் இருந்து ஒருவர் பதில் சொல்ல, இப்படியாக மனிதர்களுக்கு மத்தியிலே பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் மனிதனுடைய பலகீனத்தை காட்டுகிறது. மனிதனுடைய பலகீனம் அவ்வளவுதான். இறைவனுடைய சக்திக்கு முன்னால், ரப்பினுடைய சக்திக்கு முன்னால், இறைவனுடைய ஆற்றலுக்கு முன்னால் மனிதன் பலகீனமானவன் என்பதை இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு படமிட்டு காட்டுகிறது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கைவசம். நம்ம ஒரு அளவுக்கு தான் கணிப்புகள் எல்லாம், ஒரு அளவுக்கு தான் நாம் சொல்லுகின்ற விஷயம், மழை பெய்யும், இது செய்யும், இது நடக்கும் என்ற கணிப்புகள் தான். இதெல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான், தன் கைவசம் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றானா இல்லையா? இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ். மறுமையினுடைய விஷயங்கள் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. மழை பெய்வதனுடைய விஷயங்கள் அது எப்போ பெய்யும், எப்படி பெய்யும், எவ்வாறு பெய்யும், எந்த அளவு பெய்யும், அதனால் எவ்வளவு பாதிப்பு ஏற்படும் என்ற எல்லா விஷயங்களும் யாருடைய கைவசம் இருக்கிறது? ரப்புல் ஆலமீனுடைய கைவசம், அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுட்டி காட்டுகின்றானே. இதெல்லாம் நமக்கு என்ன பாடத்தை கற்றுத் தருகிறது? மனிதன் பலகீனமானவன், மனிதனுடைய சக்தி நிரந்தரமானது அல்ல. மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பலம் அல்லாஹுவால் தற்காலிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய பலத்தை தாண்டி, மனிதனுடைய சக்தியை தாண்டி இறைவனுடைய சக்தி மேலானது, அல்லாஹ்வுடைய சக்தி மேலானது என்ற சிந்தனையை நமக்கு இது போன்ற பேரழிவுகள், பேரிடர்கள் நமக்கு அவ்வப்போது அல்லாஹு தாலா ஏற்படுத்தி பாடங்களை கற்றுத்தருகிறான். இன்னைக்கு விஞ்ஞானம், இந்த உலகம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? பருவநிலை மாற்றம் அடைந்திருக்கிறது. அதனால தான் அதாவது தென்மேற்கு பருவமழை அப்படின்னா ஒட்டுமொத்தமாக பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்கிறது, ஒரே இரவுல பெய்கிறது. மழை காலத்தில் வெயில், வெயில் காலத்தில் மழை, இது மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் சமீப நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இதை குறித்து உலகம் விஞ்ஞானம் இப்படித்தான் சொல்லுகிறது. என்ன தெரியுமா? பருவநிலை மாற்றம் அடைந்திருக்கிறது, இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதையும் சொல்லித் தருகிறார்கள். நன்றாக இருக்கிற ஊர்கள் எல்லாம் பாதிப்புக்குள்ளாகின்ற நிலைமை இதன் மூலமாக ஏற்படும். நல்லா இருக்கு, இந்த ஊருக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது, இந்த ஊருக்கெல்லாம் பாதிப்பு வராது என்ற தகவல் இருக்கிறது அல்லவா? அந்த ஊர்களிலெல்லாம் இந்த இயற்கை மாற்றத்தின் காரணமாக, பருவநிலை மாற்றத்தின் காரணமாக அந்த ஊர்கள் எல்லாம் பாதிப்புக்குள்ளாகும் என்கின்ற பட்டியலையும் முதல் கொண்டு தொடர் பட்டியலை இந்த உலகத்தினுடைய விஞ்ஞானம் இன்றைக்கு நமக்கு முன்னால் சமர்ப்பிக்கிறது. அதனால என்ன நடக்கலாம், எது வேண்டுமானாலும் எங்கு வேண்டாம் நடக்கலாம், எங்க எடுத்தாலும் திடீர் மரணங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிற சூழல்ல தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கிட்டு பார்த்தாலும் திடீர் மரணங்கள் ஏற்படலாம். திடீர் மரணங்கள் அப்படிங்கிறப்ப நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் திடீர் மரணம் அப்படிங்கிறது அது என்னமோ குற்றம் செய்தவர்களுக்குத்தான் அது மாதிரி மரணம் வரும். சில ஒருத்தவர் படுக்கையிலே இருக்கிறார், ஒருத்தவர் நீண்ட நாள் படுக்கையிலே இருந்து மௌத்தாயிடுறார், அல்லது ஒருத்தவர் நல்லா இருக்கிறார், திடீர்னு அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு இடிபாடுகள் ஏற்பட்டுருச்சு, இதன் மூலமாக அவர் மௌத்தாயிட்டார்னா நமக்குள்ளாக பேசிக்கொள்ளுகின்ற செய்தி என்ன தெரியுமா? அவர் ஏதோ குற்றம் செஞ்சிருப்பார் போல, அவர் பாவி போல, அவர் நல்லவர் இல்லை போல, அவர் கெட்டவர் போல, இப்படியாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி கிடையாது. சோதனைகள் கஷ்டங்கள் எல்லாருக்குமே அதுல பீடிக்கப்படுவார்கள். திடீர் மரணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரும். ஆனால் அது நல்லவர்களுக்கு நல்லதாக அமையும் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்ன வார்த்தை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்விட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் திடீர் மரணத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? அந்த திடீர் மரணங்கள் அல் மௌத்துல் ஃபுஜா இருக்கிறதே, அது நல்லவர்களுக்கு நல்லவையாக அமையும், தீயவர்களுக்கு தீயதாக அமையும் என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் விளக்கம் சொல்லியிருக்கிறார். அதனால நாம வெளிப்படையாக வச்சு இது தீய மரணம், இது நல்ல மரணம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துவிட முடியாது. ஆனால் இறுதி முடிவு நல்லதாக அமைய இறைவனிடத்துல கேட்க வேண்டும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கேட்ட பாதுகாப்பு தேடியதனுடைய பட்டியலில் இதையெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், இது போன்ற இடிபாடுகளிலே சிக்கி மரணமாவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன், மழை வெள்ளத்திலே சிக்கி மரணமாவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன், இது போன்ற திடீரென்று ஏற்படுகின்ற மரணங்களை விட்டோம், விபத்துகளை விட்டோம், ஆபத்துகளை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடியிருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேட சொல்லி நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, வழிகாட்டி தந்திருக்கிறார்களே தவிர இது அல்லாம இது போன்ற திடீர் மரணங்களில் ஏற்படக்கூடிய அத்துணை மரணமும் நாம் அது தீயது, அது தீயவங்க, அது பாவம் செய்தவர்கள் அப்படிங்கிற பொத்தாம் பொதுவான முடிவுக்கு வந்துவிடக் கூடாது என்பதைத்தான் இந்த ஹதீஸினுடைய வாசகங்கள் எல்லாம் நமக்கு எடுத்து தருகிறது. நாம் அப்ப அப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்தில் என்ன கால சூழல் ஏற்பட்டு என்ன மாற்றம் ஏற்பட்டு என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு சூழல், திடீரென்று பூகம்பம், திடீரென்று சுனாமி, திடீரென்று இது போன்ற பருவநிலை மாற்றம், நிலச்சரிவு, இதெல்லாம் ஏற்பட்டு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு திடீர் மரணங்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது என்ற பாடத்தை தான் நமக்கு இது கற்றுத் தருகிறது. இதைத்தான் நமக்கு கற்றுத் நீங்கள் அதுக்கு தயாராக இருங்க. அல்லாஹ்விடத்துல நிறைய நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்க, அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் திரும்புங்கள், திடீர் மரணத்தை விட்டும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடிக்கொண்டே வாருங்கள் என்ற பாடத்தையும் இது போன்ற பேரழிவுகள் நமக்கு என்ன செய்கிறது, கற்றுத் தருகிறது. கண்ணியமிக்கவர்களே, அதே போல இது மாதிரியான நிகழ்வுகள் நிறைய ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி குர்ஆன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய அழித்ததனுடைய சம்பவங்களை வரலாறுகளை சொல்லித் தருகிறார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆது கூட்டத்தார், சமூது கூட்டத்தார், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டம், இது எல்லாத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மூன்றுக்குள்ளாகத்தான் அல்லாஹ் தாலா வைத்திருக்க. ஒரு ரெண்டு மூன்றுக்குள்ளாக மழை, காற்று, இடி, இது போன்ற இந்த இயற்கை பேரிடர் என்று இன்னைக்கு வெளியில சொல்லுகின்றோம் அல்லவா, இதன் மூலமாகத்தான் வரலாற்றிலே ஒட்டுமொத்த வரலாற்றிலும் சமூகத்தை அழித்திருக்கிறார். அதுதான் குர்ஆன் சொல்லுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மழை வெள்ளம் ஏற்படுத்தி அல்லாஹ் அழைத்தான். ஆது கூட்டம், சமூது கூட்டம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் வெறுமனே காற்று, வெறுமனே இடி சத்தம், இது போன்ற லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் கல் மழை பொழிய செய்து அல்லாஹ் அவருடைய சமூகத்தை அழித்தான் என்று குர்ஆனுடைய வரலாறு முழுக்க பேசுகிறது அல்லவா. நாம் உலகத்தில அந்த அதாபை, தண்டனையை பயந்து வாழுங்கள். உலகத்தினுடைய அதாபுகளை, உலகத்தினுடைய தண்டனைகளை இதெல்லாம் நமக்கு காட்டுகிறது. அல்லாஹ்வின் பக்கம் திரும்பிக் கொள்ளுங்கள். பாவத்திலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ரப்பினுடைய பொருத்தத்திற்குண்டான செயலாக உங்களுடைய செயல்களை மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள் என்ற பாடத்தை இது போன்ற பேரழிவுகளின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் சமூகத்துக்கு கற்றுத்தருகிறார். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தில் இப்படி கேட்கிறார், அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ ஐ யக்ஸிஃப பிக்குமுல் அர்த ஃபைதா ஹிய தமூர். நான் வானத்தில் இருப்பவன் பூமியில உங்களை அப்படியே பூமிக்குள்ளாக இழுத்து விட மாட்டான் என்று நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி இழுத்தான் என்று சொன்னால் உங்களால் தாங்க முடியுமா? தாங்க முடியாது. அப்படியே பூமிக்குள்ளே நீங்கள் உள்வாங்கப்பட்டால் நீங்கள் தாங்குவீர்களா? தாங்க மாட்டீர்கள். அல்லாஹ் கேட்கிறார், சிந்திக்க சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுகிறார். அது தொடர்ந்து அடுத்த வசனத்துல அம் அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ ஐ யுர்சில அலைக்கும் ஹாசிபா, வானத்திலிருந்து உங்களின் மீது கல்மலையை பொழிவிக்க மாட்டான் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு வாழ்கிறீர்களா? இதையெல்லாம் பயந்து கொள்ளுங்கள். ஃபசதஅலமூன கைஃப நதீர், இதையெல்லாம் பார்த்து அவனுடைய வேதனை எப்படி இருக்கும், அவனுடைய பிடி எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து உலகத்திலே வாழுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரியான கேள்வியினுடைய வசனத்தில் அல்லாஹ் தாலா எழுப்புகிறான். இதெல்லாம் சிந்தித்து நீ என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பிடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சு பயந்து வாழுங்க. எல்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் என்ன சிந்தனை உங்களுக்கு கொண்டு வர வேண்டும்? இறைவனுடைய வேதனை எப்படி இருக்கும், இறைவனுடைய பிடி எப்படி இருக்கும், மறுமையினுடைய நிகழ்வுகள் எப்படி இருக்கும். அல் காரியா மல் காரியா, அல்லாஹ் சொல்லுகின்றானே மறுமையுடைய நாளை பற்றி என்ன சொல்லுகின்றான்? திடுக்கிட செய்யும் நாள், திடுக்கிட செய்யும் நிகழ்வுகள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இதை பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு நமக்கு திடுக்கிட செய்கிறது, பயம் ஏற்படுகிறது. எப்படி அவங்க மண்ணுக்குள்ள புதைஞ்சாங்க, மண்ணுக்குள் போனவர்களுடைய நிலைமை என்ன ஆகும், உள்ள போய் எவ்வளவு நேரம் உயிரோடு இருந்திருக்கிறார்கள், என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்திருப்பார்கள், என்னென்ன திடுக்கங்களை எல்லாம் அவர்கள் மேற்கொண்டிருப்பார்கள் என்று நாம் சிந்திக்கின்றோம், யோசிக்கின்றோம். அதே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சிந்தனைகளை எல்லாம் உங்களை மறுமையின் பக்கம் நீங்கள் இழுத்து செல்ல வேண்டும். மறுமையினுடைய பிடி, உலகம் அழிகின்ற பொழுது ஏற்படுகின்ற தண்டனை, உலகம் அழிகின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தை அழிக்கின்ற பொழுது அங்கு ஏற்படுகின்ற திடுக்கங்கள், பயங்கள் எல்லாம் ஒரு கணம் உங்களை அங்க சிந்தனைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத தான் அல்லாஹு தாலா இந்த அவ்வப்போது நிகழ்வுகளை ஏற்படுத்தி என்ன செய்கிறான், உங்களுக்கு கற்றுத் தருகிறான். அதனால் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை பந்திக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்க. ஒவ்வொரு முறையும் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படும் போது அது சம்பந்தமாக பேசுவோம். காரணம் என்ன, நமக்கு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக. ஏதாவது ஒரு நிகழ்வுகளை நம்மளுடைய உள்ளத்துல பதிவு வச்சு அல்லாஹ்வுடைய பயம் உள்ளத்துல நிறுத்தணும், அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளத்துல வர வேண்டும். வெறுமனே செய்திகளாக பார்த்துவிட்டு கடந்து செல்வது, செய்திகளாக அதை பேசிவிட்டு கடந்து செல்வது நோக்கமல்ல. நம் உள்ளத்துல அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். இந்த வேதனை இப்படி இருக்கிறது என்றால் உலகம் அழிகின்ற வேதனை எப்படி இருக்கும், நாளை மறுமையினுடைய பிடிகள் எப்படி இருக்கும், அல்லாஹ்வுடைய கோப பார்வை எப்படி இருக்கும், அல்லாஹ்வுடைய தண்டனை எல்லாம் எப்படி கடுமையானதாக இருக்கும் என்கின்ற நம்முடைய சிந்தனைகளை என்ன செய்யணும், அங்க கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த பேரழிவுகள் பேரிடர்கள் எல்லாம் நமக்கு அழகான பாடங்களை கற்றுத் தருகிறது. கண்ணியமிக்கவில்லை. அதனாலதான் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் இப்படி சொல்றான் அல்லவா, வல நுதியகன்னஹும் மினல் அதாபில் அதுனா தூனல் அதாபில் அக்பர். பெரிய வேதனைக்கு முன்னால் உங்களை சிறிய வேதனைகளை கொண்டு சுவைப்பதற்கு நாம் நாடுகின்றோம் என்று சொல்லுகின்றான். உலகத்துல பெரிய வேதனைங்கிறது மறுமையினுடைய வேதனை, அதற்கு முன்னால் சிறிய வேதனையை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்றெல்லாம் சொல்லுகின்றானே, அது எது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் பொழுது, உலகத்தில் ஏற்படுகின்ற பேரிடர்கள் மழையின் மூலமாக, வெள்ளத்தின் மூலமாக, பூகம்பத்தின் மூலமாக, நிலச்சரிவின் மூலமாக, எதன் மூலமாக ஏற்படுகின்ற அத்தனையும் உங்களுக்கு சிறிய வேதனை. இதை பார்த்து நாம் என்ன செய்யணும், பெரிய வேதனையை பயந்து வாழுங்க. இந்த சின்ன வேதனை உங்களுக்கு கண்ணு முன்னால தெரிகிறது, அதை நாம் அனுபவிக்கும் போது எப்படி இருக்கும், அதை நாம் நம்மிடத்தில் ஏற்படுத்தும் பொழுது எந்த மாதிரியான ஒரு பயம் நம்முடைய உள்ளங்களில் இருக்கும், எவ்வளவு திடுக்கங்கள் இருக்கும் என்று யோசித்து பார்த்து என்ன செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கைகளை மாற்றிக்கொள்ளுங்கள், வாழ்க்கைகளை சீர்திருத்தம் செய்து கொள்ளுங்கள் என்ற செய்தியைத்தான் இந்த பேரிழப்புகள் எல்லாம் பேரிடர்கள் எல்லாம் நமக்கு கற்றுத் தருகின்ற பாடம். அதனால கண்ணியமிக்கவர்களே, இதெல்லாம் வெறுமனே பார்க்கிறோம், நமக்கு முன்னால் ஓடுது, செய்திகள் வருது, எல்லாம் வருதுன்னா செய்தியாக அதை கடந்து செல்லாதீர்கள். ஒரு முஃமினை பொறுத்தவரை ஒரு பாடமாக எடுங்கள். அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது, அவனை அஞ்சி நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள், அவனுடைய கட்டளைகளை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்று வாழுங்கள், அவன் தவிர்ந்திருக்க சொல்லுகின்ற ஹராம்களை, அவன் தவிர்ந்திருக்க சொல்லுகின்ற பாவமான காரியங்களை விட்டும் நீங்கள் விலகி வாழுங்கள். அப்படி வாழுகின்ற பொழுதுதான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற அடியாராக இருக்க வேண்டும், இருக்க முடியும். அவனுடைய ரில்லாவை, அவனுடைய பொருத்தத்தை பெற்றுவிட்டோம் என்றால் உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அவனுடைய பிடியிலிருந்து, அவனுடைய வேதனையிலிருந்து நம்மை நாம் என்ன செய்ய முடியும், காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு தகவல்களை இந்த ஜும்மாவிலே உங்களுக்கு நான் கொடுக்கின்றேன். அப்ப இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு கற்றுத்தந்த பாடம் இதுதான். இறைவனுடைய பிடி கடுமையானதாக இருக்கும். அந்த இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவனுடைய அச்சத்தை, அவனுடைய பயத்தை என்ன செய்யுங்க, உங்களுடைய உள்ளத்துல ஏந்தி நீங்கள் செல்லுங்கள், வாழ்க்கையை பயணிங்க. வாழ்க்கை நிரந்தரமானதல்ல. வாழ்க்கையில எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு நிமிஷத்துல எல்லாம் அழிஞ்சு போச்சு. பார்க்குறோமா இல்லையா? எல்லாம் சேர்த்து எவ்வளவோ சேர்த்து வச்சிருப்பாங்களா இல்லையா? அவங்கவுங்க அவங்களுடைய குடும்பத்திற்காக வேண்டி எவ்வளவோ சேர்த்து வைத்திருக்கலாம், எவ்வளவோ பொருளாதாரத்தை சேர்த்து வச்சிருக்கலாம். ஒரு நிமிஷம் அவ்வளவுதான்.
அத்தனை எல்லாமே என்ன செஞ்சிருச்சு, ஒரு நிமிடத்திலே அடித்து சென்று விட்டது. இதே மாதிரி தான் மனுஷன் உலக வாழ்க்கையில நம்ம உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எங்கே எப்பயோ ஏதோ இங்கேயே நிரந்தரமா வாழ்ற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இதுதான் நமக்கு நிரந்தர உலகத்தை போன்று உலகத்துல பயணித்துக் கொண்டிருக்கிறோம். என்றால் ஒரு நாள் அல்லாஹுடைய மரணம், அல்லாஹ் விதித்த மரணம் ஏற்படுகின்ற பொழுது எல்லாத்தையும் விட்டுட்டு போக வேண்டியதுதான். ஒன்றும் நம்ம கூட வரப்போறது கிடையாது. நாம் செய்கின்ற அமல், நாம் செய்கின்ற நல்ல விஷயம், நாம் செய்கின்ற உதவிகள், நாம் செய்கின்ற நல்ல அமல்கள் மட்டும்தான் நம்மை அடுத்த வாழ்க்கையிலே, கபருடைய வாழ்க்கையிலே, மறுமையுடைய வாழ்க்கையிலே நம்மை பாதுகாக்கும் என்ற சிந்தனை உள்ளத்தில் வைத்துக்கொண்டு நல்ல அமல்களை செய்யுங்கள். பாவத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்க. அல்லாஹ் ஏவி இருக்கிற காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வாருங்க. வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு நல்ல அருள் புரிவானாக.